ஐயா வணக்கம்.
வணக்கம். அப்புறம் இன்னைக்கு என்ன பஞ்சாயத்து?
வழக்கம் போல தான் எதிர்கட்சி ஆளுங்கட்சி தான்.
ஆ
இங்கேயும் என்ன தனித்தனியாக இருக்குது, கொஞ்சம் சேர்ந்து இருக்குது. லிஸ்ட்டில் ஆரம்பிச்சிடலாம்.
ம்
முதல்ல எதிர்கட்சியிலேருந்து ஆரம்பிப்போம். எப்பவுமே ஆளுங்கட்சியவே அடிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி, கொஞ்சம் எதிர்கட்சியிலேருந்து வருவோம்.
ம் ம் ம்
என்னதான் தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, மாநிலத்துக்குன்னு வரும்போது தனியாக தான்ப்பா இருக்கணும் அப்படின்னு ஒருத்தர் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காரு போல. என்னதான் கூட்டணியாக இருந்தாலும் சரி, என்ன கூட்டணி பெரிய கூட்டணி, தனியாக தான் நிற்கணும், எந்த இடத்துல தனியாக தான் நிற்பேன் அப்படின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காரு போலயே.
ஆமாம், கட்சியுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சா? வழக்கமாக வந்து தமிழ்நாடு Congress கட்சியோட தலைவராக யார் வராங்க அப்படின்னா, கூட்டணி யார் கூட இருக்காங்களோ அந்த கூட்டணிக்கு கிளை செயலாளராக செயல்படக்கூடிய அளவுக்கு ஒரு ஆளை தான் கூட்டு வருவாங்க. அப்படி தான் வந்து Congress வச்சுக்கிட்டு இருக்கான். அதிமுக கூட்டணின்னா ஜெயலலிதா அவர்களுக்கு நெருக்கமான ஆள், திமுக கூட்டணினா ஐயா கலைஞர் அவர்களுக்கு வேண்டிய ஆள், இப்போ வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வேண்டிய ஆள் தான் போடுவாங்க. அப்படி தான் வந்து KS அழகிரி இருந்தாப்புல பதவிக்காலம் முடிஞ்ச எக்ஸ்டெண்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கழக குரல்களாக வந்த பிறகு Selvaperunthagai போட்டாங்க. அவர் போடக்கூடாது அப்படின்னு கர்நாடகா எலெக்ஷன் அப்பயே இங்கேருந்து போய் கர்நாடகாவுக்கே மனு கொடுத்துட்டு வந்தாங்க.
அவ்வளோ கொலவெறியா அவர் மேல.
அதே மாரி இப்போ போட்டாங்க. பல்வேறு பஞ்சாயத்து இருந்துச்சு. இப்போ ஒரு எலெக்ஷன் முடிஞ்சோடனே இந்த ஆட்கள்லாம் வந்து வழக்கமாக ஒரு எத்தனை நாள் தான் நம்ம அடுத்தவங்க முதுகிலே சவாரி பண்ணுறது, நமக்குன்னு நிலையான வாக்குகள் வேண்டாமா, நம்மளும் ஆட்சி அமைக்க வேண்டாமா அப்படின்வாங்க. காமராஜர் ஆட்சி மீண்டும் கொண்டு வருவோம் அப்படின்னு.
ம்
காமராஜர் ஏன் தோற்று போனார் அப்படிங்கிறது வேறு விஷயம், அதை கொண்டு வருவோம் அப்படின்வாங்க. அது போச்சு. அப்படி தான் டெம்ப்ளேட் டைலாக்காக தான் பேசுகிறாரு. எலெக்ஷன் வரைக்கும் அப்படி பேசி பில்டப் கொடுப்பாரு. மொத்தம் எலெக்ஷன் முடிஞ்சால் அப்படி தான் பேசுகிறாரு. தேசிய கட்சியாக இருந்தாலும் நமக்குன்னு ஒன்று வேணாமா, தோழமை என்பது வேற, தனித்து இயங்குவது வேற, நம்ம தனித்து இயங்கணும், நம்ம தலைமையில் கூட்டணி இருக்கணும், நம்ம ஆட்சி அமைக்கணும் அப்படின்லாம் பேசியிருக்காப்புல. ஆட்சி அமைக்கிறது ஓகே, ஆட்சி அமைக்கணும்னா 234 தொகுதியில் போட்டி போடணும், அது கஷ்டம். சரி, கூட்டணி அமைக்கிறீங்கன்னா கூட வச்சுக்கிட்டா கூட கூட்டணியில் 234 தொகுதியில் தொகுதிக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் பூத் ஏஜென்ட் போடணும்.
ம்
பூத்துக்கு 20 பேர் பூத் ஏஜென்ட் வச்சுருக்கீங்களா? அதெல்லாம் கூட வேணாம். 234 தொகுதியில் 120 எம்எல்ஏ இருந்தால் தான் ஆட்சியை பிடிக்க முடியும். நிப்பாட்டுறதுக்கு 120 பேர் இருக்கா?
என்ன இதெல்லாம் இல்லாமையா வந்து அண்ணன் எவ்வளோ தைரியமா பேசிக்கிட்டு இருக்காரு?
9 பேர் எலெக்ஷனில் ஜெயிச்சிங்கல்ல, எங்கே எப்போ ஆள் போட்டீங்க? நாளைக்கு வேட்புமனு தாக்கல் கடைசி நாள், முதல் நாள் சாயந்தரம் 8 மணிக்கு அனௌன்ஸ் பண்ணுறீங்க கேண்டிடேட்டை.
ஜெயிச்சோமா இல்லையா அதுதான் முக்கியம்.
கூட்டணி தலைவர் திமுக தலைவர் வந்து நெல்லையில் சாயந்தரம் பிரச்சாரம் பண்ண போகிறார். மேடை ஏற்றிட்ட மேடை போட்டாங்க. மேடை ஏற போகிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி மேடையில் நிப்பாட்டுறதுக்கு ஆள் இல்லைன்னு பக்கத்து மாவட்டத்துலேருந்து பிடிச்சிட்டு வந்து ஆள் போட்டீங்க.
ஜெயிச்சோமா இல்லையா?
அதுக்கு தான் அதே கூட்டத்தில் பதில் சொல்லிட்டாரா இல்லையா ஒருத்தர், எப்படி ஜெயிச்சிங்கன்னு?
கண்டிப்பா அதான் நல்லா கேட்டாரே, நம்ம யாரும் கேட்க தேவையில்ல, கட்சிக்குள்ள இருக்கிறவரே வந்து வசமா செஞ்சிருக்காரு.
கேட்டால் அது யாருன்னு சொல்லிட்டா அப்புறம் மக்களுக்கு
EVKS Elangovan தான் வழக்கம் போல வந்துட்டு என்னத்த பெரிய தனியா நிக்கிறது தனியா நிக்கிறது, திமுக இல்லைன்னா இங்க ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரே வந்து பதில் சொல்லிட்டாரு. அதனால வந்து நம்ம எதுவும் சொல்ல தேவையில்ல.
40 ஜெயிச்சதுக்கு காரணம் இதுதான், இந்த வடிவேல் டைலாக் வரும்ல, எல்லாரும் ஓடி பிடிச்சி விளையாடுற வயசா கிழவி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டு சொல்லுவார். அதே மாதிரி தான் ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது, நீ தலைவர் தான் முதல்வர் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசியிருப்பாப்புல போல இருக்கு. சரி, இப்போ கூட்டம் தான் இப்படி ஆச்சு அப்படின்னு பார்த்தா கூட்டத்து கண்டென்ட்லேயே பஞ்சாயத்து ஆயிருக்கு போல இருக்கே.
ஆமாம், எம்பிஸ்க்கு வந்து பாராட்டு விழா வைக்கிறதுக்காக 40க்கு 40 வந்து ஜெயிச்சிட்டோம். அதில் வந்து உரிமை வந்து எங்களுக்கும் இருக்குது, நாங்களும் எங்கள் எம்பிஸும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு காட்டுறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பாராட்டி விழாவை சிறப்பிக்கிறதுக்காக கூப்பிட்டுருக்காங்க. வழக்கம் போல் 2 பேரும் ஆப்ஷன் போல். என்ன ஒரு அவங்கள பாராட்டுறாங்க, பாராட்டு விழாக்கு வராமல் அப்படி என்ன வேலையா?
கட்சி தலைவரை கேஸில் தீர்ப்பு கொடுத்து அவருக்கு ஜெயில் தண்டனை கொடுத்துட்டாங்க. அப்போவே அந்த கட்சி என்ன தெரியுமா பண்ணிச்சு, வியாழக்கிழமை தீர்ப்பு வந்திருக்கு, வெள்ளிக்கிழமைக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க, சனிங்க நடுவில் கேப் இருக்குது, லீவை முடிச்சுட்டு திங்கக்கிழமை வந்து போராட்டம் பண்ணுறோன்னு. கட்சி தலைவருக்கு 2 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்கும்போது சாவகாசமாக வந்தவங்க தான் அவங்க.
சாப்பிட்டு சாயங்காலம் வந்து தேடுவோமா அந்த கதை.
அந்த காலம் தான். இன்னொன்று வந்து அதில் 2 எம்பியில் ஒன்று உங்க இருக்காரு, நீங்கள் தான் ஓட்டு போட்ட லட்சணம் இப்படி இருக்குது.
ஒன்று ஐயா நான் ஓட்டு போடலாங்க ஐயா,
அடுத்து இன்னொருத்தர் வந்து அதே பஞ்சாயத்து நடக்குதுல்ல, அப்போ ட்விட்டர் Congress எங்கேயாவது கஷ்டப்பட்டு ஒரு தேர்தலை சந்திச்சு தர்மட்டி வாங்கின்னு இருக்கோம். இவர் ட்விட்டரில் உட்காந்து please suggest me Netflix series to watch அப்படின்னு போட்டிருப்பாப்புல. இல்லைனா வந்து அந்த ரூடல் கேமு போட்டு ஆடின்னு ஸ்கோர் போட்டுன்னு இருப்பாப்புல. அப்படி தான் இருப்பாப்புல. அவருக்கெல்லாம் வந்து
நம்ம சீரியஸாக இருந்தால் மட்டும் எதுவும் மாறிடப்போதா என்ன அப்படின்னு வந்து அண்ணன் வந்து இயல்பு நிலையை புரிஞ்சுக்கிட்டு கடந்து போகிறாரு. அதை வந்து நீங்கள் எப்படி ஓட்டுனீங்கன்னா என்ன பண்ணுறது?
ரொம்ப இயல்பாக இருக்கார்.
ஆமாம், யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும்ல.
தலைவர் ஓட்டு போட்டோம், பாராட்டு விழாக்கே போகல, தொகுதி பக்கம் போய் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஓட்டு போட்ட நிலைமை மக்களோட நிலைமை தான்.
ஆளுங்கட்சி பக்கம் வாங்க. வழக்கம் போல் இங்கே எப்படி உள்ளே செய்கிறதுக்கு EVKS Elangovan இருக்காரோ அங்கே அதே மாதிரி தலைவரை செய்கிறதுக்கு வந்து ஒரு ஆளை உள்ளவே வச்சுருக்காங்க போல். எப்பவும் போல் இப்போ வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு மனுஷன். வாங்குற சம்பளத்தை விட அதிகமாக கூறாண்டா இவன் அப்படின்னு சொல்கிற மாதிரி மனுஷன் வந்து உள்ளே இருந்துக்கிட்டே வந்து பயங்கரமாக பண்ணிருக்காப்புல போல சுப்பிரமணிய சாமி.
அவர் வந்து எப்படின்னா, அந்த பழமொழி சொல்லுவாங்க, பூனையை மடியில் கட்டி சகனம் பார்க்கறதுன்னு. அவர் வந்து பூனைன்னு தெரிஞ்ச மடியில் கட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு இப்போ என்ன பிரச்சனைனா, அவருக்கு வந்து ராஜ்யசபா பதவி முடிஞ்சு போச்சு, திருப்பி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தாங்க.
ம்
அமித் மால்வியா நேற்று பேசினோம்ல, அந்த பெண்கள் பாலியல் கேஸில், அந்த கேஸில் மாட்டினவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க.
ம் ம்
அவருக்கு ராஜ்யசபா கொடுத்துட்டாங்க, இவர் கொடுக்கல, பதவி கொடுக்கலங்கிற காண்டெல்லாம் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து ட்வீட்டில் போட்டு வைத்தறிச்சலை கிளப்பிட்டு இருப்பாப்புல. அதில் வந்து 2 ட்வீட்டு modi க்குன்னு டெய்லி ஒதுக்கிடுவார். அதில் ஒன்று தான் இது.
ரைட்டு.
ஆனால் சும்மா இல்லாமல் கேஸ் வரைக்கும் போகிறேன்ட்டாப்புல. எல்லாத்துக்கும் கேஸ் போடுற மனுஷன் தரவுகளோட கேஸ் போட்டாப்புலன்னா அப்புறம் modi ஆட்சிக்கு.
இல்லை ஒரு 4க்கு 2 அப்படின்னு அவர் கணக்கு பண்ணி போடுறது பிரச்சனை கிடையாது. கரெக்டான விஷயத்துக்கு தானே போடுறாரு அப்படிங்கிறப்ப வந்து நமக்கு அது சாதகமாக போயிருது, நமக்கு கண்டென்ட் கொடுக்குறாரு.
இதில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம மறந்துடக்கூடாது. அம்மையார் ஜெயலலிதா சிறை சென்ற வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கில் புகார்தாரர் சுப்பிரமணிய சாமி.
ரைட்டு.
வழக்கு நடத்துனது, அதுக்கப்புறம் அடிஷ்னல் பார்ட்டியாக ஜாயின் பண்ணது தான் திமுக.
ம்.
வழக்கை புகார் கொடுத்தவர், வழக்கு தொடுத்தவர் சுப்பிரமணிய சாமி.
ரைட்டு.
பல புகார், ஊழல் புகார்களுக்கு வெளிக்கொண்டு வந்த பெருமை வந்து அவருக்கு சேரும்.
ஐயா இன்னும் நீண்ட நாள் பாஜகவிலே இருக்கணும்னு மக்கள் வேண்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்க கூடவே இருங்க, அப்பப்போ பார்த்து செய்தியை மட்டும் இந்த பக்கம் சொல்லிருங்க அப்படின்னு.
இல்லை, இந்த கூடவே இருக்குங்கும் போது தான் வந்து ஒரு வாசகம் வரும், உடன் இருந்து செய்யும் காரியங்கள் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லிட்டு கீழே வசன நம்பர்லாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி தான் சுப்பிரமணிய சாமி.
ரைட்டு. ப. சிதம்பரம் ஐயா அவர் வந்து வழக்கம் போல பதவியெல்லாம் ஏத்துட்டீங்க, இதுக்கப்புறமாவது ஏதாவது உருப்படியா செய்வீங்களா, 3.0 ஒழுங்கா லட்சணமா இருக்குமா அப்படின்னு கழுவி ஊத்திருக்காரு போலயே.
இல்லை, அது அவர் வந்து நல்ல ஒரு ஸ்டேட்ஸ்மேன், நல்ல பார்லிமெண்டேரியன், டீசெண்டாக வந்து கருத்துக்களை பதிவு பண்ணக்கூடியவர். அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்னன்னா, modi பதவி ஏற்றார், கேபினெட்டு லிஸ்ட்டு கொடுத்துட்டீங்க, அடுத்து odisha முதல்ல பதவியேற்பு போகிறாரு, அடுத்து chandrababu naidu பதவியேற்பு போகிறாரு, அடுத்து G7 மாநாடுக்காக இத்தாலி போகிறாரு, இங்கெல்லாம் போகிறீங்களே, உங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்களே varanasi மக்கள், அவங்களுக்கு நன்றி சொல்ல எப்போ போவீங்க?
ம். இது வரைக்கும் உங்களுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒன்றும் பண்ணல, அதுதான் இந்த தடவை அப்படின்னு பதில் சொல்லுவாரு.
அடுத்து வந்து manipur விஷயத்துக்கு இப்பயாவது போய் பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. போக பிரச்சாரத்துக்கே போகாத modi ஜெயிச்ச அப்புறம் போவாரா? கண்டிப்பாக போக மாட்டார். நேற்று வேறு அந்த ஊரில் சிஎம் வண்டி வேறு போட்டு அடிச்சிட்டாங்க, 2 பேரும் காயம் ஏற்பட்டிருக்குது. அதனால் modi க்கு 1000 தான் இருந்தாலும் உசுறு முக்கியம், போக மாட்டார்.
ரைட்டு. சுப்பிரமணிய சாமி தான் வந்து பேசுறாருன்னா அவர் இப்போ கொஞ்சம் தீவிரமா வந்து இவரை வந்து திட்டிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. rss குரூப்பும் வந்து இப்போ வந்து modi க்கு எதிராக திரும்பிட்டாங்க போல. ஏற்கனவே வந்து rss க்கும் modi க்கும் வந்து அங்கே வந்து பூசல் இருக்கு, ஆக மாட்டேங்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்ன நேரடியாக வந்து தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க போலயே.
அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, யானை படுத்தா குதிரை மட்டம் அப்படின்னு. தலைவன் வந்து சிங்கிள் மெஜாரிட்டி கிடையாது, 2 பார்ட்டி தான் வச்சிருக்காப்புல.
ரைட்டு.
நீ 2 பார்ட்டி தானே வச்சிருக்க, ஒன்றாவது மெஜாரிட்டி இல்லை, இப்போ நாங்கள் பேசுவோம், இப்போ எங்கள் டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சுட்டாங்க.
ரைட்டு.
என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, மிக முக்கியமாக சில விஷயங்களை பேசியிருக்காரு. தேர்தல் வந்து சமூகத்தில் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்திடுச்சு, சமூக வலைதளங்களில் பெரும் பிரச்சனைகளை ஏற்படுத்திடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாரு. எதிர்த்து போட்டியிட்டவங்க எதிர்கட்சிகள் தானே ஒழிய எதிரிகள் கிடையாது. ஒரு சிறந்த பிரச்சாரகன், rss பிரச்சாரகன் வந்து கண்ணியத்தோடு நடந்துக்குவான், தரக்குறைவான வார்த்தைகள் பேச மாட்டான், தேவையில்லாத விஷயங்கள் பேச மாட்டான், மக்களை பிளவுபடுத்த மாட்டான், மக்களை வச்சு அரசியல் பண்ண மாட்டான், பிரிவினை வச்சு அரசியல் பண்ண மாட்டான் அப்படின்லாம் அவர் பேசியிருக்கார். ஓகேவா? இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு நாட்டில் இங்கே பேசுறதுக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, அதை விட்டுட்டு இன்னமும் தேர்தலை பற்றியும் தேர்தலில் நடந்த பிரச்சனைகளை பற்றியுமே பேசிக்கிட்டு இருக்கிறது சரியாக இருக்குமா? manipur உம் இந்த நாட்டில் தான் இருக்குது, ஒரு வருஷமாக அங்கே பிரச்சனை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு, அதை பற்றி யார் பேச போகிறீங்க? அதுக்கு என்னதான் தீர்வு? எப்போ அதுக்கு தீர்வு கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கார். இது அவர் பொதுப்படையாக தான் வச்சிருக்கார்.
இது நீங்க கேட்கும் போது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? நிஜமாவே நீங்க இது வரைக்கும் நான் வந்து அவர் ட்வீட்டை பார்க்கல. டக்குன்னு நீங்க இந்த விஷயத்த சொல்லும்போது இது அந்த மொட்டைகிட்ட சொல்லு, அந்த மொட்டைகிட்ட அப்படின்னு வந்து யாரை பார்த்து இந்த கேள்வி கேட்கிறாரோ அப்படி வந்து கேட்டிருக்காரோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
இல்லை, தெளிவாக அதை மென்ஷன் பண்ணியிருக்காப்புல.
ரைட்டு.
ஸோ இதுக்கப்புறம் ஒன்றுன்னா வரும்.
ம்
ஏற்கனவே வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி மணிப்பூரை திருப்பி பேசினாங்க, இப்போ எலெக்ஷனுக்கு அப்புறம் மணிப்பூரை பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்
மணிப்பூர் அப்படிங்கிறத எதிர்கட்சிகள் பேச கொஞ்சம் மறந்துட்ட நிலையில் இப்போ அது rss ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து அவங்களுக்கு சுயநலம்னாலும் அந்த மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பொதுநலமும் அதில் இருக்குங்கிறனால இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஏற்றுக்கலாம்.
கண்டிப்பா. வழக்கம் போல இந்த பக்கம் கலாய்ச்சின்னு இருப்பாங்க, வாரிசு அரசியல் பண்றாங்க, ஏன்டா உங்க குடும்பத்துக்குன்னு எழுதியாடா வச்சிருக்கு, தமிழ்நாடுன்னா உங்க அப்பா வெட்டி சொத்தா அப்படின்லாம் பேசுவாங்க. என்ன இந்த பக்கத்துல இருந்து இந்த டைலாக்கை இப்ப அப்படியே டெல்லி பக்கம் தூக்கிட்டு போற மாதிரி இருக்குது போலயே.
இளவரசர் rahul gandhi, இளவரசருக்காக தான் கட்சி நடக்குது, இளவரசர் இளவரசர் டெல்லியின் பாதுஷா பகதூர் ஷா, இளவரசர் பேரரசர் அப்படின்லாம் modi பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
ம்
இப்போ அமைச்சரவை பட்டியல் 24 மணி நேரம் கழிச்சு நேற்று நைட்டு விட்டாங்க. விட்ட உடனே அதில் கணக்கெடுத்து பார்த்தா அமைச்சரவையில் மட்டுமே 20 வாரிசுகள் இருக்காங்களாம்.
ரைட்டு. என்ன?
72 அமைச்சர்களில் 20 பேர் வாரிசுகள். அப்போ ஒட்டுமொத்த எம்பிக்கள் எத்தனை பேர் இருப்பாங்க, கட்சிக்குள்ளவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் இருப்பாங்க, மற்ற பதவிகள் எத்தனை பேர் இருப்பாங்க? நீங்கள்லாம் பேசலாமா வாரிசு அரசியலை பற்றி? என்ன பேசுறியே, நானாவது ஒருத்தன் தான், அங்கே பேர் ஒருத்தன் 20 பேர் வச்சுருக்கீங்க.
ம்
நீங்கள்லாம் என்னை பற்றி பேசுறதுக்கு தகுதி இருக்கா? நீங்கள்லாம் என்னை பற்றி பேசலாமா அப்படிங்கிற லெவலுக்கு rahul gandhi சம்பவம் பண்ணியிருக்காப்புல. எப்படி இதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க? கேட்டால் மோடியோட வாரிசா அப்படின்னாங்க. modi வந்து மோடியை பற்றி
கண்டிப்பா அவங்க வாரிசு தானே, மோடியின் குடும்பம் அப்படின்னு வேற போட்டுக்கிறாங்க. அப்ப அவர் வாரிசு தான் இருக்கும் கண்டிப்பா.
இல்லை, அதை வந்து அவங்க வீட்டம்மா கிட்ட போய் கேட்டோம்னா அந்த அம்மா டீசெண்டான லாங்குவேஜில் அதை பற்றி சொல்லுவாங்க.
ரைட்டு.
வாரிசு அரசியல் இல்லை அப்படின்னா ஜெய்சாவா யார் அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கும் ஒரு பதில் கிடைக்கும். அதனால் இனிமே பாஜக வாரிசு அரசியல் பேசுகிறதுக்கு தார்மீக தகுதி இல்லை அப்படிங்கிறத நாசுக்கா rahul gandhi ட்வீட் போட்டாப்புல.
கண்டிப்பா. ஏற்கனவே rahul gandhi வந்து ஃபுல் ஃபார்ம்ல இருக்காரு. மனுஷன் 3.0 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால இருந்தே ஒரு ஃபார்ம்ல இருக்காரு. இப்பவே இப்படி இருக்காரு. இன்னும் இவங்க பண்ற அக்கப்போருக்கு.
இல்லை, என்டிஏ கூட்டத்தில் வேற 100 கூட வாங்க வைக்கல உங்களுக்கு நீங்களாம் அப்படின்னாரு.
ம்
என்டிஏ கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க 100 வந்துட்டாங்க. நேற்று இன்னொரு சுயேட்சை எம்பி போய் கட்சிக்குள்ளே இணைஞ்சிக்கிட்டாப்புல. இப்போ 101 ஆயிட்டாங்க.
ரைட்டு
இந்த வெளியே துண்டா ஒரு 17 இருக்குது. அந்த 17 எப்போ வேணால் இங்கிட்ட வந்துச்சுன்னா 100ங்கிறது 110 கூட மாறும், 110 115 மாறும். அதனால் செவனேன்னு modi இருந்துக்கிட்டாப்புலன்னா இருக்கும்.
ரைட்டு, பார்ப்போம்.
சரி,
இப்போதைக்கு கண்டென்ட் முடிச்சுன்னு நினைக்கிறேன். கடையை சாத்திட்டு வேலையை பார்ப்போம்.
கிளம்புவோம். நாளைக்கு என்ன நடக்குதோ நாளைக்கு பார்த்துக்குவோம். நமக்கு தான் ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, இனிமேல் பஞ்சாயத்து இருக்க தான் செய்யும்.
பார்த்துக்கலாம். இன்னும் இருக்கும் தாராளமாக.
ஓகே.